நான் ஒரு வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் சென்னையில். அப்போ வந்து ஒரு முஸ்லீம் சொன்னார், இப்போதான் ஒரு கபோர்டில் வந்து quran இருந்தது. அந்த quran ஐ வந்து தெரியாமல் நான் எடுத்து வைத்து வைத்துட்டு ஜாமான்லாம் எடுத்து வைத்துட்டு நான் வேலை செஞ்சு கொண்டிருந்தேன். அப்போ அவர் வந்து நான் சொன்னேன், இந்த quran ஐ யார் எடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து நான் தான் எடுத்து கொண்டு வைத்து வேலை செஞ்சேன், சுத்தம் பயிற்சி வேலை செஞ்சு கொண்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் சொன்னார், ஏன் நீ quran ஐ தொட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ எனக்கு quran ஐ கொடுக்குறீங்க, கேள்வி கேட்டால் quran ஐ கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ஏன்?
தம்பி ஆனந்த் ஒரு நல்ல அவருடைய வாழ்க்கையில் சந்தித்த ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு பிராக்டிக்கலாகவே தீர்வு சொல்லிட்டோம். என்ன கேட்குறாருன்னா, அவர் ஒரு முஸ்லீம் இடத்துல வேலை பார்த்துருக்கிறாரு. முஸ்லீம் அந்த quran இருந்திருக்கிறது, அதை எடுத்து வேறு இடத்துல மாற்றி வச்சிருக்கிறாரு. நீ எப்படி தொடலாம், எதுக்கு நீ இந்துவா இருக்கிற, எங்கள் வேத புத்தகத்தை நீ தொடலாமா அப்படின்னு அவர் கேட்டார். நீங்கள் என்னன்னா quran ஐ வந்து கையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறியே என்னதான் அப்படின்னு கேட்குறாரு. நான் ஆரம்பத்தில் முத கேள்விக்கு சொன்ன பதில் தான் இது இருக்கும். இஸ்லாம் இஸ்லாமியர்களின் நடைமுறை. இஸ்லாத்தை புரிந்து கொண்டால் அதில் செய்யப்படுற எந்த அம்சமும் மற்றவங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தவே செய்யாது. நீங்கள் வெறுக்கிறீங்க, என்னடா இப்படி அப்படின்னு உங்க உள்ளத்துல கோபம் வர்ற மாதிரி ஒரு காரியம்னா தெளிவாக டிக்ளேர் பண்றேன், அது இஸ்லாத்துல இல்லை, கன்ஃபார்ம். நீங்க குறிச்சு வச்சுக்கங்க, எழுதி வச்சுங்க. நீங்க உங்களுடைய மனம் வெறுக்குது, உள்ளம் வெறுக்குது, இப்படி ஒரு காரியம் அறிவுபூர்வமாக யோசித்து பார்த்து விட்டு வெறுக்க வேண்டும். மேலோட்டமா பார்த்துட்டு வெறுக்க கூடாது. யோசிச்சு பார்த்தாலும் இது நல்ல காரியம் இல்லையே, இப்படி திட்டிவிட்டானுல, நல்ல மனுஷங்க மாதிரியே தெரியலையே, நம்மளை மனுஷனாவே மதிக்கலையே அப்படிங்கிறது மாதிரி உங்களுடைய உள்ளத்தில் ஒரு காரியம் வெறுப்பை ஏற்படுத்தினால் அந்த காரியம் ஒரு முஸ்லீம் செய்த தனிப்பட்ட காரியமா இருக்கும். அதுக்கு இஸ்லாத்தினுடைய ஆதரவு கிடைக்கவே கிடைக்காது. இந்த quran ஐ பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? quran முஸ்லீம்களுக்குரிய வேதம் என்றால் சொல்கிறது. அப்படி quran ல ஒரு இடத்துல ஒரு வசனத்தை காட்டுங்க பார்க்கலாம். இந்த quran முஸ்லீம்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது, இதில் சொல்லப்பட்டிருக்கிற சட்டங்களை முஸ்லீம்கள் பின்பற்ற வேண்டும் அப்படியே சொல்லப்பட்டிருக்குது. quran ல வருகிறது, இது ஒட்டுமொத்த உலகத்தாருக்கும் அருளப்பட்டிருக்கிறது. இது முஸ்லீம்குள்ள சொத்தே கிடையாது. இந்துக்கள் உங்களுக்கும் உரியது, கிறிஸ்தவர்கள் உங்களுக்கும் உரியது, சீக்கியர்களுக்கும் உரியது, பௌத்தர்களுக்கும் உரியது. யார் வேண்டுமானாலும் அதற்கு சொந்தம் கொண்டாடலாம், யார் வேண்டுமானாலும் அதை பிரச்சாரம் செய்யலாம், யார் வேண்டுமானாலும் அதை பின்பற்றலாம். யாரிடத்துல நீங்க கேள்வி கேட்கவோ அனுமதி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் அதில் உள்ள செய்யலாம்னு நினைக்கிறேன், செஞ்சுட்டு போங்க. இறைவன் உங்களுக்கு சொல்லி இருக்கிறார், பிடிச்சிருந்தா செய்யுங்க, பிடிக்கலாட்டி விட்டுட்டு போங்க. அதுக்கு முஸ்லீம் தலைவர்கிட்ட போய் அனுமதி கேட்டு ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும்னு வர்றாருன்னு வச்சுக்கோமே, அதுக்கு கூட எந்த தலைவரையும் பார்க்க தேவையில்லை. முஸ்லீம் தலைவரை பார்த்து கையை பிடிச்சி சடங்கு செஞ்சு இஸ்லாத்துக்குள்ள அப்படி கூட கிடையாது. நீங்களா quran ஐ பார்க்குறீங்க, படிக்கிறீங்க, பிடிச்சிருக்குது, ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறீங்க. எந்த முஸ்லீமையும் நீங்க சந்திக்கவே இல்லை.
ஆனாலும் நீங்கள் முஸ்லீம் ஆகிவிட்டீர்கள். ஏன்? quran என்பது உங்களுக்குரியது, மொத்த உலகத்திற்குரியது. அதனால இதை தரமாட்டேன்னு சொல்ற ரைட்ஸ் எங்களுக்கு இல்லை. எனக்குரியதா இருந்தா தான் நான் தரலாமா தரக்கூடாதுன்னு முடிவெடுப்பேன். என் எப்படி உனக்கு தர்றது? இந்த கர்ச்சிப்பை கேட்கிறியே, நான் முடிவெடுக்கலாம். ஏன்? கர்ச்சிப்பு என்னுடையது, தரவா வேண்டாமா? கையில அழுக்கா இருக்க, அழுக்காக்கிட்டா என்ன பண்றது? 1008 யோசனை யோசிப்பேன். எனக்கு சொந்தமில்லாத ஒன்று இன்னொரு மனிதருக்குரியது, அவர் எடுத்து எல்லாருக்கும் கொடுங்கிறாரு, நான் வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னா அதை சொல்ற ரைட்ஸ் உலகத்துல யாருக்கும் கிடையாது. எனவே உங்களுடைய முதலாளி சொன்னது இஸ்லாத்திற்கு எதிரான கருத்து. நபிகள் நாயகம் அப்படி சொல்லவே இல்லை. நபிகள் நாயகம் அவர்களே இந்த குர்ஆனை முஸ்லீம் அல்லாத பல நாட்டு மன்னர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவங்க வாழ்ந்த காலத்துல பக்கத்துல பல்வேறு நாட்டு தலைவர்கள் இருந்தாங்களே, அந்த தலைவர்களுக்கு குர்ஆனை எழுதி அனுப்பி விட்டாங்க. படிச்சு பாரு, இப்படி ஒரு வேதத்தை தான் நான் உலகத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று பல்வேறு நாட்டு தலைவர்களுக்கு, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு quran நபிகள் நாயகத்தின் கரத்தாலே வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அதுதான் இஸ்லாத்தின் சட்டம். உங்களிடத்தில் நடந்து கொண்டவர் இஸ்லாத்தை பற்றிய அறியாமையினால் ஏதோ quran என்பது முஸ்லிம்களுக்குரிய குலச்சொத்து என்று நினைத்துக் கொண்டதை செய்திருக்கிறார். அவர் செய்வது 100% தப்பான காரியம்.